Disclaimer. This video is made for entertainment purpose only. It doesn't mean to hurt any. And don't take it seriously.
Hi நேயர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா பைத்தியம் மாதிரி ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருந்து
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ மறுபடியும் பெரிய வீடியோக்கு வந்துட்டா எங்களை விட மாட்டீங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களை விடவே மாட்டாங்க. மக்களாகியவங்களை நான் எப்போதும் விட மாட்டேன். ஏன்னா
I love you.
அதே தான், அது லிட்ரலாக அதே தான். இன்னைக்கு வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம தமிழ்ல பார்த்துருப்பீங்க என்னன்ட்டு. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். முக்கியமாக அதெல்லாம் வச்சு செய்ய போகிறேன். அந்த இது
சார், நீங்க என்ன அடிக்கிற மாதிரி வரீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தைலாம் பேச முடியாது. ஏன்னா நம்ம வந்து குடும்ப பாங்கான சேனலாக போயிடுச்சுனால நிறைய கிட்ஸு, நிறைய லேடிஸு, நிறைய பெரிய ஆளுங்க குடும்பமாக பார்க்கறதுனால
ஸ்டார்டிங் இருக்கு, எண்டிங் இருக்கு, எமோஷன்ஸ் இருக்கு, குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி.
அதனால கெட்ட வார்த்தை முடிஞ்ச அளவுக்கு பேசாம இவனுங்கெல்லாம் வச்சு செய்ய போறேன். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் சொல்லிக்கிறது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கும் நல்லுள்ளவங்க எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா
I love you.
please subscribe and support my channel. வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். நேற்று அப்படிதான் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்த்தேன். அவர் என்னன்னா பார்த்தீங்கன்னா கேட்குறாரு, என்னப்பா ரீல்ஸ்லாம் போயிட்டு இருக்கீங்க, பயங்கரமா போயிட்டு இருக்கு ரீல்ஸ்லாம், இப்போ பெரிய வீடியோ போடுறதே இல்லை, வரிசையா ரீல்ஸ் தான் போட்டுருக்கீங்க அப்படிங்கிறாரு. நான் பயங்கரமா ஏர்னிங்ஸ் வருதா ரீல்ஸ்ல அப்படின்னாரு.
நான் வேற ஏதாவது கேட்ட போறேன் தம்பி.
நான் இல்லை போடா பைத்தியம், வேணாம் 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 வேணாம், மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, குடும்பங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு, அந்த வார்த்தையெல்லாம் விட மாட்டேன். நீ பார்த்த, நான் ஏர்ன் பண்றதை நீ பார்த்த,
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடிப்ப. ஆமாப்ப ஒரு.
ஏண்டா போய் தொலைங்கடாங்கிட்டு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. வெறும் இரநூத்தம்பது சப்ஸ்கிரைபரை வச்சுக்கிட்டு, அதுவுமே மக்கள் என் மேல உள்ள பாசத்தால லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
எனக்கு ஒண்ணுனா உயிரை கொடுக்க ஒரு கூட்டமே இருக்கு.
தயவுசெய்து போயிரு அப்படின்ட்டேன். புரியுது மக்கள்லாம் என்ன யோசிக்கிறீங்கன்னு புரியுது. என்னடா அவன் ரீல்ஸ் எல்லாம் பயங்கரமா ரியாக்ஷன் விடுறான், அது பண்றான் இது பண்றான், இந்த மாதிரி பெரிய வீடியோலாம் ஒண்ணுமே பண்ண மாட்டான், ரியாக்ஷனே இல்லாம அமைதியா அதே மாதிரி இருக்கானே அப்படின்ற மாதிரியே யோசிக்கிறீங்க, தெரியுது. என்ன பண்றது, மக்கள்லாம் பைத்தியம் மாதிரி நடிச்சாதான் பாக்குறாங்க. நிறைய பேர் நிறைய பேர் லைக் பண்றாங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி ஏதாவது பண்ணாதான் மக்களை பிடிக்க முடியும். இந்த மாதிரி ஏதாவது முக்கியமான டாப்பிக்கை பத்தி பேசணும்னா எவனுமே பார்க்க மாட்றாங்க. என் வீட்டுல கூட பார்க்க மாட்றாங்க இந்த முக்கியமான டாபிக் எல்லாம் பேசணும்னா.
அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த
அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ நம்மளும் கொஞ்சம் ரீல்ஸை போடுவோம் அப்படின்னு சொல்லி அள்ளி தெளிச்சு விட்டது தான் இந்த ரீல்ஸ்லாம். சரி வாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இன்னைக்கு சொன்ன மாதிரி அந்த டைட்டில் இருக்கிற மாதிரி வச்சு செய்வோம். அதாவது இந்த ஃபோனை மட்டும் ஃபோன் பண்ணானா அட்டன் பண்ணு, ஃபோன் பண்ணா அட்டனே பண்ண மாட்டானுங்க. இதுல வந்து ஒரு நிறைய கேட்டகரி இருக்குங்க. இந்த நாய்ங்க வந்து நிறைய கேட்டகரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஏதோ தப்பி தவிர ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவானுங்க. உள்ள நம்ம கூட சுத்திக்கிட்டு இருப்பாங்க, ஜாலியா விளையாண்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு விளையாடுவாங்க. திடீர்னு ஒரு நல்ல வேலைக்கு தப்பி தவறி போயிடுவாங்க.
எனக்கு பொறாமலாம் இல்ல, லைட்டா பொறாமதான்.
நீங்க பண்ற அலும்பு இருக்கே, ஐயோ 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 தாங்கவே முடியாதுங்க. என்னெல்லாம் பண்றாங்க தெரியுமா? ஃபோன் அட்டனையே பண்ண மாட்டானுங்க அவனுங்க. எத்தனை பேரை கூப்பிட்டாலும் காலும் அட்டன் பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, ரிப்ளை பண்ண மாட்டாங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஆனா நீ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டு பாரு, மொத ஆளா அப்படி ஸ்டேட்டஸை வச்சுட்டு இப்படி வெளியில வந்துட்டு மறுபடியும் நம்ம யார் பார்த்துருக்காங்கன்னு போய் பார்த்த உடனே மொத ஆளா பார்த்துருப்பான் அந்த நாய். அந்த தா உம் சொல்லக்கூடாது, மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, வேணாம் வேணாம் நான் பேச மாட்டேன்.
இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி பல பிள்ளைகளை கரெக்ட் பண்ணியிருப்பீங்க போல இருக்கே.
இவனுங்களா அடிச்சு ஓட விடுங்க. அதாவது பிஸி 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 பிஸின்னா சரி இருந்துட்டு போ, நீ பிஸியாவே இருந்துட்டு போ, வேலையில பிஸியாவே இருந்துட்டு போ, என்ன வேணா பண்ணு. ஆனா ஒரு ஆயிரத்தெட்டு தடவை கால் பண்ணாலும் நம்ம என்ன சும்மா பல்லாங்குழி விளையாடுறத பத்தியா பேச போறோம்? ஆயிரத்தெட்டு தடவை கால் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டானுங்க. ஏதோ பிஸியா இருக்காங்கிறத காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு தடவை அட்டன் பண்ணி நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்டா அப்புறம் கூப்பிடறான்னு சொன்னா கூட நல்லா இருக்கும். அட்டன் பண்ற வேலையே கிடையாது. உயிர் போற விஷயத்துலயும் எப்ப பண்ணாலும் அட்டன் பண்ணவே மாட்டானுங்க. கடைசியில் நம்ம தான் அட போட மை. அடுத்த கேட்டகரி இருக்கானுங்க. இவனுங்களும் அதே மாதிரிதான், ஃபோன் பண்ணா அட்டனே பண்ண மாட்டானுங்க. அவனுங்களாவது பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலையில இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி விட்டுறலாம். இது சும்மாவே தான் இருக்கும், சும்மாவே தான் இருக்கும், எதுவும் பண்ணாது. ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ற வேலை கிடையாது. எத்தனை தடவை வேணா பண்ணு, நீ எத்தனை வருஷம் கழிச்சு வேணாலும் பண்ணு, நீ எங்க போய் எப்ப பண்ணாலும் அட்டன் பண்ற வேலையே கிடையாது.
பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
எப்போதுமே அட்டன் பண்ற வேலை கிடையாது. கடைசியில என்ன பண்ணுவாங்கன்னு கேக்குறீங்க, அட்டன் பண்ணாம என்ன பண்ணிட்டு இருப்பாங்கிறீங்க? முக்கியமான வேலை பார்த்துருப்பாங்க. ஒண்ணும் கிடையாது, பருப்பு ஊற போட்டுக்கிட்டு இருப்பான் தண்ணியில. இதைதான் பண்ணுவான். பருப்பு ஊற போடும்போது ஊற போடும்போது போன் எடுத்து பேச முடியாது நம்மள்ட்ட, முடியாது, அட்டன் பண்ண முடியாது அப்படின்ற இதுலயே உட்காந்துருப்பாங்க. ஃபோன் பண்ணா அட்டனே பண்ண மாட்டாங்க. அவனுங்களுக்கு நம்ம ஃபோன் பண்றதே வேஸ்ட், நீயே போய் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
இந்த தா அதாவது பேசக்கூடாது பேசக்கூடாது.
இதுதான் தவறான விஷயம்.
எது?
இந்த மாதிரி நாய்களை எப்படா பிடிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் தான். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மட்டும் வெய்யி, ஏதாவது ஒரு பொண்ணு வச்சு ஒரு போட்டோ வச்சு டூப்ளிகேட்டா வச்சுப்பாரு, உடனே உள்ளார நுழைஞ்சிருவான், மொத ஆளா நுழைஞ்சிருவான் உள்ளார. ஏன்னா இப்படி உள்ளார நுழையுமே அப்படி அந்த உள்ளார நினைக்காதீங்க, யோசிக்காதீங்க. அந்த மாதிரிலாம் தப்பாலாம் சொல்லல. நான் வந்து இந்த லாக்கை எடுத்துட்டு உள்ளார போறாங்களா போன்ல, போனோட லாக்கை எடுத்துட்டு உள்ளார போறாங்க, அந்த உள்ளார போறது சொல்றேன்.
ஏன்டா டேய், உங்கள் ஊரில் ஃபோனை லாக் எடுத்து மட்டும்தான் உள்ளார நுழைவியா? ஏன்டா டேய், ஏன்டா டேய்?
தப்பான எதுவும் சொல்ல நேரத்துல நீங்க வேற ஏதாவது கதையும் கலப்பி விட்டுறாங்க. இப்ப மூணாவது கேட்டகரி. இந்த மூணாவது கேட்டகரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபோன் பண்ணா அட்டன் பண்ண மாட்டான். ஒரு தடவை பண்ணு, ரெண்டு தடவை பண்ணு, அட்டன் பண்ண மாட்டான். மூணாவது தடவை அவனே கூப்பிடுவான். கூப்பிட்டு பேசுவான் நம்மள்ட்ட, மச்சான் ஏதாவது முக்கியமான வேலை இருக்கடா, ஏதாவது முக்கியமான சொல்லணுமா அப்படிமா. இல்ல மச்சி ஒன்றும் இல்லை, சும்மா தான் பண்ணேன். ஓகேடா, நான் கூட ஏதாவது முக்கியமான நினைச்சாதான் நான் மறுபடியும் கூப்பிட்டேன், சரி ஓகே நான் வைக்கிறேன் அப்படின்னு வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கிறீங்க, நம்மள்ட்ட பேசாம அவன பெரிய பிசினஸ் பில்கேட்ஸ் அவன் பேசி பேசாம போய் இது பண்ணுவாங்க.
தொல்லை தாங்க முடியலப்பா. புண்ணாக்கி விக்கிறவன், குண்டூசி விக்கிறவன் எல்லாம் தொழிலதிபர்.
பட்ட பகல்ல பன்னெண்டு மணிக்கு போர்வையை பத்தி படுத்துவான். நம்மள்ட்ட முக்கியமான வேலை இருந்தா மட்டும் தான் அவர் பேசுவாராம், இல்லைன்னா பேசவே மாட்டாரா, அவ்வளவு பிஸியா இருக்கானா அவரு. ஆஹ் டேய் என்னடா சொல்றது உன்னையெல்லாம், ஃபோன் பண்ணா பேசுங்க, அவன் சும்மா கூப்பிடுறான், ஃபோன் பண்றான், ஏதாவது பேசுவோம், பழைய நினைவுகளை பத்தி பேசுவோம், ஜாலியா பேசுவோம், அவனே மனசு உடைஞ்சு போயிருப்பான், அவன் ஃபோன் பண்றதுக்கு தான் பேசுறான். அப்பயும் போய் ஏதாவது முக்கியமான வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறது. கட் பண்ணிட்டு பன்னெண்டு மணிக்கு பகல் பன்னெண்டு மணிக்கு போர்வையை பத்தி படுத்து தூங்கிட்டு கணா கண்டுகிட்டு இருப்பான். இல்ல உன்னெல்லாம் திருத்த முடிய மாட்டோம் உங்களெல்லாம், அந்த கெட்ட வார்த்தை சொல்லாம பேச முடியல, வேற வழி இல்லை. மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சின்ன பிள்ளைங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, சும்மா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, பேச முடியல கெட்ட வார்த்தை.
குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி.
இவங்களை கெட்ட வார்த்தை சொல்லாம வேற எதுல திட்டவும் முடியல. அடுத்து இந்த நாலாவது கேட்டகரி கேளு. நாலாவது கேட்டகரி முக்கியமான கேட்டகரி. ஃபோன் பண்ணு அட்டன் பண்ணிடுவான். எதுக்கு அட்டன் பண்றாங்கிற, லே இப்போதான்டா புதுசா ஒரு ஐபோன் வாங்கினேன், இப்போதான்டா ஒரு ஆடி கார் வாங்கி வச்சேன், இப்போதான்டா ஒரு பெரிய பங்களா கட்டி வச்சேன் அப்படிமா. நம்ம ஆளு அவனே நொந்து போய் கூப்பிடுவான், டேய் கஷ்டமா இருக்குடா, இவ்வளவு பிரச்சனையா இருக்கு லைஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு. அவன்கிட்ட போய் பீத்துற வேலை மட்டும்தான் அந்த my sorry சாமி சரணம், அந்த வேலையை மட்டும்தான் பண்ணுவான். பீத்தணும் பீத்தணும் பீத்தணும், எவனா ஃபோன் பண்ணுவான், எவன் பண்ணாலும் பீத்திடுவான், உடனே ஃபோனை போட்டு பீத்தணும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பான். பீத்துறதுக்குள்ள பீ மக்கள் உங்களுக்காக பார்த்துக்கிட்டு இருக்க அந்த நாயெல்லாம் திட்டாம ஆஹ் வேற வேலையே கிடையாது எனக்கு. அவனை பத்தி பெருமையா நான் சாதிச்சுட்டேன், இது பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன், கழுத்து கிழிச்சுட்டேன் கிழிச்சுட்டேன் அப்படின்னா ஒன்றும் பண்ணியிருக்காது நாய். போய் பேங்க் பேங்கா கடனை வாங்கி வச்சிருங்க எல்லா பேங்க்லயும். பெருசா என்னமோ சாதிச்சு வச்ச மாதிரியே பேசுவான். போய் சிபில் ஸ்கோர் எடுத்து போறான், பேன் கார்டை வாங்கி என்னைக்காவது சிபில் ஸ்கோர் செக் பண்ணி பாரு, முந்நூறு கிலோ வச்சிருப்பான் பைத்தியக்கார பயலுல. இந்த மாதிரி பயலுகிட்ட போனே பண்ணக்கூடாது. ஏ அப்பா சாமி வேணாமே வேணாம், இனிமே நான் அவனுக்கு ஃபோனே பண்ண மாட்டேன்னு வச்சிருக்கணும், அவ்வளவுதான். இனிமேல் ஜென்மத்துக்கு அவன் ஃபோன் பண்ணாலும் நம்ம அட்டன் பண்ணக்கூடாது. நம்மளே மனசு உடஞ்சு போய் அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசலாம்னு நினைப்போம். ஆனா இருக்கிறதுல இன்னமும் எண்ணெயை ஊற்றி எரிக்க விட்டுருவாங்க. ஸோ அந்த பயல்கிட்டலாம் நம்ம வரவே ஃபோனே பண்ணக்கூடாது. ஃபோன் வந்தாலும் அட்டனும் பண்ணக்கூடாது. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கேட்டகரி, எத்தனை ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு. இவன மாதிரி ஆளுங்களுக்கு அந்த மாதிரி மாறிடணும். அடுத்த ஒரு கேட்டகரி இருக்கு, ஃபோன் பண்ண இங்க விட்டவொடனே டப்புன்னு கட்டாயிரும். கட்டாயி போனை அப்படி எடுத்து பாக்கெட்ல வைக்கிறதுக்குள்ளார மறுபடியும் கால் வரும். சொல்றா மச்சி கூப்பிட்டா அப்படிமா, ஏண்டா ஃபோன் தான் நான் பண்ணேன் நீ ஏன் பண்ற அப்படின்ட்டு. இல்ல மச்சி நீ எதுக்கு வேஸ்டா போகுது காசு அப்படின்மா. அடா பைத்தியக்கார பிறகு பழைய காலமா காலுக்கு ஒரு பூஸ்டரு நெட்டுக்கு ஒரு பூஸ்டர் போட்டு தனித்தனியா இது பண்றதுக்கு. ஆனா உன் பங்காளி தான் இருக்கானு, நெட்வொர்க் இருக்காங்க, உன் பங்காளி தான் இருக்கானுங்களே. இப்ப என்ன பண்றாங்க, நீ மூணு மாசத்துக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ணா மட்டுமே தான் இன்கமிங்கும் வருது, அவுட் கோயிங் வருது, எந்த நெட்டு மயிரா இருந்தாலும் நெட்டா இருந்தாலும் வருது. ஆனா இது தெரியாம அந்த கை பைத்தியக்கார வந்து பாத்தீங்கன்னா காலை கட் பண்ணிடுவான். அதாவது நமக்கு செலவு கொடுக்கக்கூடாது, நமக்காக அவன் ஃபோன் பண்றான், அதனால வந்து நம்ம கட் பண்ணிட்டு நம்மளே கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூப்பிடுவாராம் அவரு. பைத்தியக்கார பொருளா இப்போ யா எல்லாமே ரீசார்ஜ் பண்ணி பண்ணாதான் இன்கமிங் அவுட் கோயிங் எல்லாமே போகும். தயவு செய்து ஃபோன் பண்ணா அட்டன் பண்ணுங்கடா, கட் பண்ணாதீங்கடா. இந்த மாதிரி கேட்டகரியும் இருக்கானுங்க உலகத்துல. இவனுங்களுமே தப்பு தான்.
இல்ல, நான் தான் தப்பு.
இப்ப இத்தனை கேட்டகரி சொன்னேன் உங்கள்கிட்ட, இத்தனை பயல்களை பத்தி சொன்னேன். ஏன் அவன் ஃபோனை எப்படி பண்றான், அட்டன் பண்றான், எவன் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டகரி கேட்டகரியா சொன்னேன். நீங்களும் இத்தனை வருஷமா பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி பைத்தியக்கார பயல்களை, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பைத்தியக்கார பயலுக யாராவது இருந்தாங்கன்னா, நீங்களும் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, என்னென்ன மாதிரி பண்ணாடைங்கன்னா இருக்கு, ஃபோனை அட்டன் பண்ணாம இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பண்ணுங்க. அப்புறம் அப்புறம் இதை நான் பேசினதுக்கு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஃபீல் பண்ணலாம், நம்மளை பத்தி தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. உம் அதுதான் தெரியும் என்னை பத்தி உங்களுக்கு. ஃபோன் பண்ணா அட்டன் பண்ணுங்க சரியா? இல்லை அட்டன் பண்ணுங்கடா ப்ளீஸ்டா, முடியலடா, எத்தனை நாள்டா ஆகலும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஃபோன் பண்ணா அட்டன் பண்ணுங்கடா, பேசுங்கடா, சும்மாவாடா பண்றா, ஏதாவது ஜாலிக்கு தான்டா பேசுறா.
திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு.
அதெல்லாம் மறந்துடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணா தயவு செய்து அட்டன் பண்ணி பேசுங்க. அதாவது என்னடா அவன் டயலாக மாற்றி சொல்கிறான், அம்மா அப்பா ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணி பேசுங்கடான்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். இவனடா யாராவது ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க ஃபோன் பண்ணா பேசுங்க அப்படிங்கிறானா. உண்மையிலுமே கண்டிப்பாக ஒரு மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாக தான் இருக்கும் பேசுனா.
யோசிக்கிறேன்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பேசணும்னு நினைக்கிறாங்க. ஃபோன் பண்ணுறவங்க மனசை உடைச்சிடாதீங்க. அவன் ஜாலியாக பேசுறானா ஜாலியாக பேசுங்க. அவன் நம்மளை டார்ச்சர் பண்ணுற மாதிரி பேசுறானா, மனசை நோக்கிற மாதிரி பேசுறானா சொல்லிடுங்க, நீ வந்து இந்த மாதிரி பேசாத எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக ஃபோனெல்லாம் அட்டன் பண்ணாமல் இருக்காதீங்க, பேசுங்க. ஃபோன் யார் பண்ணாலும் அட்டன் பண்ணி பேசுங்க. எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுங்க, மனசில் பட்டதை பேசுங்க. சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். ஏன் இவன் நேரத்தில் கூப்பிட்றான்? அவன் கலாப்புறம் பேசிக்கலாம், கட் பண்ணு. ஐயோ உங்களை மறந்துட்டேனே. ஐயோ கட் பண்ணியா கட் பண்ணியா கட் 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 கட்.